ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டுக்கு தான் போக போகிறேன். என்னென்னா பசங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு school போயிட்டு, அதனால் school வந்து பார்த்திங்கன்னா ரீ ஓப்பன் ஆக போகுது. அதனால் வந்து கூட்டின்னு வர போகிறேன். போனதுலேருந்து இந்த பக்கம் திரும்பவே இல்லை. school லீவ் விட்டு ஒரு டூ டேஸ் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு போய் கூட்டின்னு வரலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடியே வந்ததுன்னா போய் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்புறமா school கிளம்புவாங்க. அதுக்காக தான் நான் மட்டும் போகிறேன், விமலா வந்து போகல. ஓகேவா? எங்கே ஜானி? எங்கே ஜானி? ஜானியை சுற்றி சுற்றி தேடி பார்த்தா ஜானி வந்து கழனிக்கு போயிட்டுருக்கான். என்னென்னா விமலா கூட அவங்க வந்து கழனிக்கு போயிருக்காங்க களைக்கொத்த. ஸோ நம்ம மட்டும் போயிட்டு பசங்களை கூப்பிட்டுன்னு வர போகிறேன். அதை பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகேவா? காலைலலாம் வர முடியாது.
என்ன வருது?
நேற்று தூங்குவாங்களே, நீங்களாம் தூங்குறாங்களா? ஆட்டோ எங்க ரங்கலாம் ஆட்டோ எதிர் எதிர் சுற்றுங்க.
ரவிஸ்டிக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது, ஆனா கொஞ்சம் பிடிக்கணும்.
நல்லா இருக்குதா?
அன்னைக்கு டாப் அன்னைக்கு அந்த இது மேல பிராங்க் போட்டது இல்ல,
யாரை பிடிக்கணும்? பிரகேஷ்டியை பிடிக்கணுமா?
ட்ரெஸ் கொஞ்சோண்டு பிடிக்கணும்.
பாண்டியில பாண்டியில
அதெல்லாம்
வளர்ந்துரும் வளர்ந்துரும் பிடிக்கணும்.
பாண்டியில நான் கூத்து அழகா ஒரு சட்டை எடுத்தேன்.
அத ஃபர்ஸ்ட் அத அந்த ஜீன்ஸ் பண்றதுனா எடுத்தேன். இந்த டாப் போடணும் டாப் போடணும் கடையே கேட்க ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு வரும்போது பார்த்தா இந்த டாப் எடுத்து மாட்டின்னு வருது. அவங்க மாமி கிட்ட கேட்டு, மாமி நீ போடுங்கிற மாதிரி டாப் வாங்கி கொடு மாமி எனக்கு அப்படின்ட்டு.
அதுதான் இதான அப்படியே
ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு மாமியார் வீட்டுக்கு. பிரகேஷ்டியும் மித்ரனும் வந்து ரெடியாக கிளம்பி இருக்கிறாங்க. பேக் பண்ணி வச்சு எல்லாத்தையுமே. எங்கே பேக்கில் அங்கே
வேற நாலு கட்டை பை தீன்னு போ.
மூணு நாள் பேர்.
இந்த பேரு ஒரு கட்டை பை, அது ஒரு கட்டை பை தீன்னு போ.
மூணு பேக்.
நாத்தியம்
நான் கட்டு போய்
ஆ
ஒரு மாமா கார் தான் சொல்லு போலாம்.
பின்னாடி மாற்றி வச்சுட்டு போற அந்த கட்டு பையன் எடுத்து வைய.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து இந்த நாயை.
எங்க வீடே எப்படி இருக்குன்னு தெரியல.
ஜானி தான் உங்களை எதிர்பார்த்துக்கிறான்.
இடிப்பானோட சட்டையெல்லாம் கிழிச்சிருவான் போல.
சட்டெல்லாம் கீச்சிருவான் பாரு, எப்படி கேட்க போறான் பாரு.
கேட்க மாட்டான் அவங்கள விட்டாண்டா விட போனோடனே பையன் ஏன் வந்தீங்கன்னு
விடவே மாட்டான், எகிரி எகிரி குதிப்பான் ஜானி. உங்களை தான் எதிர்பார்த்துக்கிறான். இப்போ போலாமா?
ஓட்டுறாங்க.
ஆமா துணி, இந்த துணி அழுகு பண்றோம் போலாம் போனோம்.
இங்க வந்து கொஞ்சம்
ஐயோ இல்லை, ஒரு மாசத்துல பிரகேஷ்ட மித்ரனும் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துட்டாங்க.
நான் தேடி கண்டுபிடிச்சதாங்க
என்னத்த கண்டுபிடிச்ச தேடி?
இந்த துணியை.
ஒண்ணு மாற்றி
இதெல்லாம் எப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ரெண்டு பேரை கூட்டின்னு போறது இல்லாம நாலு கட்டை பை எப்படி நான் நாலு அஞ்சு கட்டை பை கார் இருந்தா கூட பரவாயில்ல, நான் பைக்ல உங்களை எப்படி ஏற்றிக்கின்னு அஞ்சு கட்டை பை ஏற்றின்னு போறது.
இன்னும் ஒரு கடை பையன் தூக்குறான் அவன். அவங்க அம்மா பாடுவேன்.
என்ன பர்ஸ்லாம் பயங்கரமா இருக்குதே.
I know I know I know.
இரு காட்டு.
நந்தினி சிட்டா இரநூறு, பாத்தி இரநூறு கொடுத்தா எவ்வளோ?
என்ன மூக்கு இதெல்லாம் பெருசாகிற மாதிரி இருக்குது.
நானூறு ரூபாய் நீ தான் வாங்கி போய் ஜாலி கொடுத்துட்டியாங்க.
நானூறுவா தானே? எட்நூறுபா எட்நூறுபான்னு
ஏ சித்தி நானூறு ரூபாய்.
காட்டாத பர்ஸ் எல்லாம் தாத்தா கிட்ட
நான் நூறு ரூபாய் தான்,
ஏய் இரு, நான் தானே கொடுத்தேன் பஸ் அது.
காட்டவே கூடாது.
ஐம்பது ரூபாய் தான் துணி எடுத்துன்னு வந்து வாங்கினேன்.
யாருக்கிட்ட வேணாலும் பர்ஸை காட்டு, தாத்தா கிட்ட மட்டும் காட்டாத.
ஆ அன்னைக்கு வந்த
ஏய் நிறைய காசு இருக்குதாடி.
அது யார் சொன்ன? அவர் எதுக்கு? ஓ,
பத்து ரூபா இருபது ரூபா தான்.
நானூறு ரூபாய்.
நேற்று மொழி எடுத்த இவங்க தான் இரநூறுவா வாங்கிக்கினான்.
அப்புறமேட்டு எல்லாரும் கொடுத்தாங்க.
நூறுரூபாய் எடுத்துக்கினா அதுலேயே ஐம்பது ரூபா வாங்கிக்கிச்சு கட்சிக்கு.
கடுப்புக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்துச்சு. எல்லாரும் ஐம்பது ரூபாய் கொடுத்தாங்க. ஐம்பது ரூபாய்.
நூறு நூறுரூவா நான் எடுத்துக்கினேன், இவன் இரநூறுபா எடுத்துக்கினான்.
மாமா ஆயிரம் ரூபாய் கொடுத்துச்சு.
அந்த நானூறுரூவா சரியா போச்சு.
என்ன குறகுறதான் காட்டுது.
யாரு ஏன் மாமா கொடுத்ததா? கொடுக்கலன்னு சொன்ன.
இப்ப அங்க அங்க வீட்டுக்கு போனா என்னென்ன வேலை என்ன காட்ட போகுது பார்த்து என்ன இருக்கலாம். இது ஓ கொஞ்சம் நஞ்சம் வேலை காட்டாது.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு கொஞ்சம் நாளைல இருந்து அப்படிதான் போய் வாங்குவோம்.
ஐயோ
என்ன என்ன
ஏய், சத்தியமா காசு கொடுக்கலன்னு சொன்னேன்.
போதும்டா, விட்றா விட்றா போதும்டா
எவ்வளவு கொடுத்தாரு?
ஆயிரம் ரூபாய்.
மித்த போதும் விடு.
டேய் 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 இறங்குடா, எங்க அப்பா வச்சுக்க போறான்.
ஏ போதும்டா விட்றா.
டேய், உங்க அம்மா தாண்டா பேசுறா, ஏன்டா பண்ற?
அது என்ன இங்க கொடுக்கல, அது விட்டுற போகுதுண்ணா. அங்க வந்து காய்ந்த வச்சுன்னு கொடுக்க சொல்லுங்க.
சரி சரி போதும் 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 விடு போதும் விடு.
பேசியா அந்த துணி போய்.
இதுல வெயிட்லாம் ஒன்றும் இல்லை, துணி இதுதான் வேற ஒன்றும் இல்லை.
துணிதான், வேற ஒன்றும் கிடையாது. துணிதான்.
திருச்சி கிளம்பலாமா?
இன்னும் கட்டு பையங்க.
அங்க
தம்பி நீங்க
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். மித்ரா என்னடா செப்பல் எங்க? தவுக்குலையா? எங்க போடு. சரி போடு போடு செப்பல் போடு.
தவளை மூத்திரம் போயிடுச்சு.
சரி பாய் பாய்
பாய், எல்லாரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
பாய் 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 பாய்.
வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
சரி போட்டு போட்டு போடு.
பாய்.
பாப்பா போட்டு பாய்.
ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
வீட்டுக்கு போய் ஃபோன் பண்ணுங்க.
தெரு ஃபுல்லா எடுக்கிறேன்.
ஆ எல்லாருக்கும் இருடா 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 தருவாங்கடா கம்முனு கை இருடா கம்முனு
திருப்புடா.
என்ன மாமா திருப்ப
செல்லு. ஐயோ
ஆ மித்திரன.
திருப்ப திருப்பலாம்.
பாய் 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 எல்லாருக்கும் பாய் போயிடுறேன். எல்லாருக்கும் பாய்.
பத்து ரூபா போட்டுக்கோங்க.
பேச்சு குத்துனே பத்துனே போ.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழுப்பேடு தான் வந்திருக்கோம். என்னென்னா அப்படியே வீட்டுக்கு தேவையான நைட் டின்னருக்கு தேவையான சாப்பாடுலாம் வாங்கிட்டு போக போகிறோம். ஏன்னா வீட்டில் சாப்பாடு செய்ய முடியாது, நீங்கள் ஹோட்டலில் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் ஹோட்டலில் சிக்கன் ரைஸ் எல்லாமே சொல்லிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், பரோட்டா சிக்கன் ரைஸ் எல்லாமே வாங்கிட்டோம். வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம். தொழுப்பேட்டிலேருந்து இப்போ வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் தேர்ட்டி மேலே ஆயிடுச்சு. ஓகேவா? ஜானி ஏய் ஜானி விட்றா, ஜானி விட்றா, ஜானி விட்றா.
ஜானி கம்னிரு, என்ன பண்ற?
ரொம்ப நாள் கிட்டத்தட்ட நாற்பது நாள் கழிச்சு வந்து பாக்குறாங்கல்ல, அதனால தான்.
நாற்பது நாள்
மித்து ஜானி கம்னிரு.
ஜானி பாரு.
எத்தனை பைய எத்தனை பைய நாற்பது பைய மூணு பைய.
காத்தடிச்ச மாதிரி முகம்லாம் ஒரு மாதிரி இருக்கிற.
எள்ளு செடி அறுத்துட்டு வந்து மறுபடியும் நம்மளது களை வெட்டணும்.
ஆ ஆ என்னை பாத்தியா, பையெல்லாம் எத்தினி கொடுத்து எப்படி ஆகிட்டாங்க.
ரொம்ப டயர்டாகுது.
தடல் புடலாக வந்துக்குதுன்னு நினைக்கிறேன் பையில,
ம் அப்படியா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
எல்லாம் துணி
அம்மா இருந்தாங்க கட்டலாம். அம்மா ஏன் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் பிச்சு பாருமா.
போய் சரி பாக்குறேன்.
இப்பயே பாருமா, விட்டே வேலை.
சரி இது பாக்குறேன். ஏய், நீ முதல்ல உக்காரு.
மணி மணி
யாரு தேவேரு காசு
மணி மணி
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது வந்து மித்ரனும் பிரகசிக்கும் வந்த சம்பளம் இல்லை.
சம்பளம்.
சம்பளமா இது?
மாமா யார் கொடுத்தது?
கிஃப்டா?
இது சித்தப்பா கொடுத்தாரு.
மாமா சித்தி. ஆ
எல்லாரும்
அது ஆயாண்ட கொடுக்க வேண்டியதானே?
கட்டுறதுக்கு
ஃபீஸ் கட்டுறதுக்கு தாத்தா கொடுத்தாரா?
எவ்வளோ கொடுத்தாரு?
நான் இது இது வந்து சித்தப்பா பவானி மாமி மாமி இல்ல உங்க அண்ணன் கொடுத்தாங்க.
ஆ ஆ ம் ஆ ஆ
நான் நானூறுபா. இது ஆயிரம் ரூபாய் வந்து மாமா கொடுத்துச்சு. இது கடுப்பு இது ஆயிரம்.
பல்ல காணா.
ஜானி ஜானி என்னடா பார்த்துட்டேடா?
நீ வந்து வச்சுங்க
அங்கே போ, அங்கே போ, அங்கே போ.
தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை இங்க வா.
உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஜாலியா? ஜாலி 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 ஜாலி. சரி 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 சரி, போ போ தொட.
ஒரு முத்த வச்சு அம்மா கொடுத்துவா.
நான் போயிட்டு போடுறேன்.
என்ன அம்லா பூலாம் பசங்க வராங்கன்னு சொல்லிட்டு கட்டுறியா இல்லை நீயே வந்து கட்டினியா?
நான் அதுக்கு முன்னாடி வாங்கி வச்சிருந்தேன், தெருவுல வித்துது வாங்கல.
ஆ என்ன பூவு
முல்லை முல்லை காட்டுனோடனே எங்க ஜானி பாருவே உன் காதை கடிக்கிறேன்.
காட்டு? ரெண்டு முழம் இருக்குமா?
அம்மா நாங்க வச்சுக்கிறோம்.
இன்னும் இல்ல வராது. ஒன்றரை முழம் ஒரு முழம் தான்.
ம்
அம்மா இந்த மாதிரி நாங்க வச்சுக்கிறேன் தாத்தா.
நல்லா கூட. ம் அப்புறம் இந்த பக்கம் சொல்லும்
ஏ அம்மா பின்ன தன் காட்டு போ.
அழகு பிள்ளை.
இதுவும் புது ட்ரெஸ் தான். இதான் புது ட்ரெஸ்.
பாண்டிய வாங்கணும் நல்லா
ஆ மாமா இருக்காரு.
ஏய் எனக்கு கரெக்டா இருக்குது.
உனக்கு கரெக்டாக தான் இருக்கு, நீயே போட்டுக்கோ.
நான் போட்டுக்கிட்டேன். ஏய் கரெக்ட்,
டாப்பே உனக்கு கரெக்டா இருக்கான். இந்த டாப்பே
அதான் கரெக்டா இருக்குது எனக்கு. இதுக்கு
ஏ எறும்பு
ஆளுமா டோலுமா கடி வாழும் ஆளும் இங்க வேறு
அந்த ம் எடுத்து கூட நான் மட்டும் இந்த புடவையே தான் கட்டிக்கின்னு இருக்கணுமா?
உனக்கு ஜீன்ஸும் டிஷர்ட்டும் தானே நான் வாங்கி தரேன், கண்டிப்பாக வாங்கி தரேன்.
இங்க வேறு ஆளுமா டோலுமா கலக்கடி வாழுமா
உண்மையா கண்டி.
ஆனால் நீ போடணும், போடாமலாம் இருந்தனா அவள் தான்.
ஆளுமா டோலுமா
ஏய், இது என்ன இது?
சுடிதாரே போட மாட்ற, எப்பயாவது தான் போடுற.
ஆளுமா ஆளுமா டோலுமா கலக்கடி ஆளுமா.
இது நான் வீட்ல வீட்ல போட்டுக்கிற ட்ரெஸ்ஸா?
இந்தா பாரு.
எனதுதான் மொத்தம், என் துணி தான் மொத்தம்.
ஏய்,
ஏய்
எல்லாம் என் சைஸ் தான்.
எல்லாம் மித்ரனுக்கு செம்மையாக இருக்கும் இதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், மித்ரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்மருக்கு எது ட்ரெஸ்ஸு அவங்க
நான் தான் எடுத்தேன் பார்த்து பார்த்து.
ஃபுல்லாவே காட்டன்.
இங்க மாதிரி இது எவ்வளவு அழகா
மாமா மாமியா எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஐ, இது எவ்வளவு?
இருக்கு.
ஆ
ஐயோ
மொத்தம் பெல்ட் பெல்ட்டா இருக்குது.
மித்ரன் நீ இல்லாத. டேய் மித்ரனே, உனக்கா இது?
ஆமா,
எல்லா ட்ரெஸ்ஸும் சூப்பரா இருக்குது. சாக்ஸ் மித்ரனுக்கு. இது என்னடா இது?
பிரகாஷ்
லோயர் லோயர் தானே இது பேரு?
ஆமாம், லோயர் தான்.
டேய் டேய் மித்ரனே, உனக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸா?
நீ லோயர் போட்டிருந்தா தானே முன்ன பண்ண தெரியும் உனக்கு.
இத்தோட மூணா?
மூணு
நாறு நிறைய
நேரு நாலு.
என்னடா துணி துணி
நாலு இல்லையா? நாலு.
அங்கே பாரு, எனக்கு கட்டைப்பைய கொடுத்து எத்தனை கட்டைப்பை.
அது கூட வேற கட்ட பைய. ம் என்ன இதெல்லாம் வரா மித்ரா?
சரி ஓகே, எல்லாத்தையும் எடுத்து வைங்க, சாப்பிட்லாம். நான் வேற இது வரும்போது எல்லாம் இது வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்கிட்டு வந்துக்கிறியா?
ஆமாம், நீ எல்லாம் சோறு ஆக்கிடுவ, உன் மூஞ்ச காட்ட.
ஆமா, உனக்கு தெரியும், நீ எதனா வாங்கிட்டு வரதா செய்யல.
அதான் நான் பார்த்தேன். இல்லை அப்படி வாங்கின்னு வர மாதிரி இது செய்கிற மாதிரி ஆக்ஷன் காட்டுற.
இல்லையாடா, இது பழைய ட்ரெஸ்ஸுப்பா.
என்ன பிரகேஷ்டி,
அவள் தானே புது ட்ரெஸ் தானா? ஒரு டிஷர்ட் தாங்குற.
ஜத்து உங்க உன் டாக்கல்ல வச்சுக்கோ, இல்லைன்னா அம்மா வேலைங்க.
ஏமா மித்ரனுக்கு ஒரு
அது மாமா
செம்மையா இருக்கு பிரகேஷ்டி பர்ஸு.
இந்த வாட்ச்.
இது யாருக்கு? விமலாவுக்கா அம்மாவுக்கா? அந்த பர்ஸ் உனக்கா?
ஒண்ணுக்கும்
அம்மா வீட்ல இருந்து அம்மா கீரை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குது பாருங்க அரைக்கீரை. நாளைக்கு வந்து அரைக்கீரை பொரியல், கீரை கடையில் தான்.
அது அது என்னது ஏதோ பாக்ஸு பாக்ஸு காட்ட.
வேற என்ன வச்சிருக்கீங்க? கட்டுப்பா.
ஃப்ரெண்ட் வாங்கி கொடுத்தாங்க. அதோட நானா இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து வ- வளைகாப்புக்கு வந்து செயின் வாங்கி கொடுத்தாங்க.
ம், யார் வளைகாப்பு? மாமி வளைகாப்பு
மாமி வளைகாப்புக்கு
மாமி வளைகாப்புக்கு செயின் வாங்கி கொடுத்தாங்க.
வந்த செயினை வந்து உனக்கு கொடுத்தாங்க, ஓகேவா? ம், அடுத்து என்ன?
இது வந்து பா பித்தா சித்தி இருக்காங்களா, அவங்க வாங்கி கொடுத்தாங்க இதை.
ம் ம்
நான் ஒரு இது கீ செயின்.
நிறைய வச்சிருக்கிறாருப்பா. இது என்ன இதுக்கு? இதுக்கு கீ செயினா? இது கீ செயின் பொட்டு.
கீ செயின்
இந்த பாரு, எங்க அப்பா வாங்கிட்டு அங்கேயே விட்டு வந்தாரு.
இது இந்த வளையல் நல்லா இருக்குதுல்ல, அழகா.
அந்த வேலை தான் மாமி வாங்கி போடுறது.
கேட்ட
இதோ பாரு, இந்த வளையல் தனியா இருக்குது, மொத்தமா இருக்குது.
இதோ இது கூட சித்தி தான் வாங்கின்னு வந்தாங்க.
இதோ பாரு,
அதை அறுத்துட்டேன்.
நல்லா இருக்குதுல்ல இந்த வளையல், அழகா
இதை அறுத்துட்டேம்மா.
இரு,
டிசைன்.
ரைஸ் வாங்கிட்டு வந்தேன், ரைஸும் பரோட்டாவும். ஆனால் அந்த பைய வந்து அவுத்து சாப்பிட்ற அளவு கூட பொறுமை கிடையாது. அதை பிச்சு சாப்பிட.
மித்ரனே, உனக்கு பிடிக்காதே ரைஸ்.
நாலு.
உனக்கு பிடிக்காதுடா. ஜானிக்கு ஒரு இப்போ சாப்பாடு கத்துக்காச்சு.
பிரேஸ்டிக்கு ரவ எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா இதெல்லாம் செட் ஆகாதுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்.
கையில சரி, கையாலே வைக்கிறேன் அம்மா.
டேய் எத்து.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஃபேமிலியாக சாப்பிட்டு நாற்பது நாள் ஆகுது. ஸோ இப்போ ஃபேமிலியாக உட்காந்து எல்லாமே சாப்பிட போகிறோம். நீ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோருமே, ஓகேவா?
ஷேர் பண்ணுங்க. ஓகே.
இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து வீடியோஸ் வரும். ஏன்னா கொஞ்ச நாளாக வீடியோஸும் போடல.
ஏன்னா அப்ப எடுக்க பசங்க எடுக்கிறதுக்கும் ஆள் இல்லையா, அதனால விட்டுட்டோம். அதிகமாவே விவசாய வேலைகள் இனிமே தான் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆமாம், இனிமேல் வந்து தொடர்ந்து வீடியோ வரும்.
இனிமே வந்துட்டு.